ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம Bigg Boss season seven Tamil பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் கண்டஸ்டன்ஸ் அப்டேட்டு, ஸோ என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறதை பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறோம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லாமல் நூற்றி ஐந்து நாட்கள் அர்ச்சனா சீரீஸ் வந்து கண்டிப்பாக இதுலேயும் வந்து பார்த்துருவோம். ஸோ நூற்றி ஐந்து நாட்கள் கிடையாது, வந்து முப்பது நாள் வரல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எழுபத்தைந்து நாட்கள் தான் வந்து அர்ச்சனாவுடைய பங்களிப்பு இருக்குது. ஸோ அதை பற்றியும் நம்ம வந்து லாஸ்ட்டாக டிஸ்கஸ் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கண்டஸ்டன்ஸோடைய அப்டேட் பார்த்துட்டு நெக்ஸ்ட் அதுக்கடுத்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ பிப்ரவரி மூன்றாம் தேதி விச்சு அவர்கள் ஸ்பேஸ்க்கு வந்து வர்றதா நமக்கு வந்து அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ பத்தரை மணிக்கு நைட்டு பிப்ரவரி மூணாம் தேதி ரசிகர்களை நேருக்கு நேர் ஸ்பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேசுகிறதுக்கு ஆன்லைனில் வந்து வராங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டு. அது மட்டும் இல்லாமல் சும்மா வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுடைய இரங்கல் அந்த சமாதிக்கு போயிட்டு, ஏன்னா அவங்க வந்து பார்க்க முடியல உள்ள பிக் பாஸ் வீட்டில் இருந்ததுனால. ஸோ அவங்க வந்து போய் பிரேமலதா அவர்களை பார்த்து கட்டிப்பிடித்து அந்த புகைப்படம் வந்து பார்த்திங்கன்னா வெளியானது. ஸோ அதுவும் வந்து பார்த்துட்டு வந்துட்டாங்க. இப்போ எப்படி பூர்ணிமா ரவி வந்து போனாங்க தெரியுமா? ஸோ அவங்களுக்கு இருக்கிற அந்த நெகட்டிவ் இமேஜோப்பே அப்படியே போய் நம்ம கலைஞர் அவர்கள் வந்து போய் பார்த்துட்டு வந்தாங்க. ஸோ அதை பார்க்கும் பொழுது வேறு மாதிரி ஒரு இமேஜ் வந்து க்ரியேட் ஆயிரும், நம்மளை வந்து மறந்துடுவாங்கன்னு சொல்லி நினச்சாங்க. அப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் சாரி கேட்காத வரைக்கும் நாங்கள் மறக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி பூர்ணிமா மேலே இன்னும் குலை காண்டில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது என்றைக்கு நடக்கும் அப்படிங்கிறது தெரில. ஹோப் அவங்களுக்கும் வந்து ஒரு லைஃப் இருக்குது. ஸோ கூடிய விரைவில் ஒரு ஓகே நாங்கள் பண்ணது தப்பு அப்படிங்கிறத உணர்ந்துட்டாங்கனாலே போதும். பட் அது உணர்வாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்து அர்ச்சனா இன்றைக்கு ஏழு மணிக்கு குரோம்பேட்டில் ஸ்மோக் பார்பிக்யூ ஓப்பனிங் நடந்துட்டு இருக்கும். ஸோ அதை பற்றி தான் அப்டேட் வந்தால் நான் கண்டிப்பாக நான் போடுறேன். நாளைக்கு லிட்டில் பிரைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜுவல்லரி ஷாப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திறக்கிறாங்க, லிட்டில் ஃபிங்கர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது நாளைக்கு. ஸோ அதெல்லாம் வந்து கன்சைல் பண்ணி நான் வந்து போடுறேன். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாவுக்கு ஒரு விருது கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. என்னடா விருது அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. யங் டேலண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் the year அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த வருஷம் கொடுத்தது கிடையாது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றப்ப கொடுத்தது போல் இப்போ வந்து அதை மேகசினில் கோட் பண்ணி எழுதியிருக்காங்க, அந்த மாதிரி அர்ச்சனாவுக்கு நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி. அது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது அவங்க எழுதுனது. அவங்களுடைய வாழ்க்கை எப்படி ஆரம்பிச்சிச்சு, நான்லாம் வந்து ஆங்கர் ஆவேனா அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதில் ஒரு பிரேக் த்ரூ, அதுக்கடுத்து எனக்கு காலேஜ் லெவலில் புல்லிங் நடந்தது, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் அதெல்லாம் எப்படி வந்து அணுகுனேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க லாஸ்ட்டாக அதை பற்றியும் வந்து பேட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் சேர்த்து இவங்க வந்து ஆட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ கண்டிப்பாக கொடுக்கலாம். டேலண்ட் ஆஃப் the year அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனா கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு சிங்கிங், டான்ஸிங், அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஸ்பீச், அதாவது நீங்கள் எடுத்து போய் பேசுங்க அப்படின்னு சொன்னால் கூட ஏதாவது ஒரு விஷயம் வந்து கொடுத்தா கூட அவங்க வந்து அழகாக அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேப்பபிலிட்டி வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் அதுவும் நம்ம வந்து கண்டிப்பாக நோட் பண்ணி தான் ஆக வேண்டும், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அதுக்கு யங் டேலண்ட் அப்படிங்கிறது கரெக்டான ஒரு விஷயம் தான். ஆனால் இன்னொன்று நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா காதலன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் அப்படின்னு சொல்லிட்டு பழைய புகைப்படங்களை எடுத்து இப்போ வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ போய் சமைச்சு போட்டாங்க அர்ச்சனா அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அர்ச்சனா போய் அவரை பார்த்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரில. அது வந்து ரீசெண்டான புகைப்படம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, அது வந்து உண்மையா பிரதர் அப்படின்ற மாதிரி நிறைய சேனலில் போடுறாங்க. இந்த மாதிரி காதலி அர்ச்சனா வீட்டில் வந்து காதலன் இருக்கார், அவங்களுக்கு சமைச்சு போடுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நியூஸ் வந்து எல்லாமே ஃபேக்கு தான். அது முன்றி வந்து அவங்க ஒரு டுகெதர்னஸ் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் அது வந்து தெரியல. அது ஆனால் அது வந்து பின்னாடி, இப்போ கிடையாது. அதாவது பின்னாடி இல்லை, முன்னாடி, சரிங்களா? இப்போ கரண்ட்டில் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அப்டேட்டு. ஸோ அதனால் அதெல்லாம் நம்பாதீங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட், ஓகேவா? அடுத்து மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் ஒரு செம்மையான அதிர்ச்சிங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? ஆமாங்க, அதிர்ச்சின்னா நீங்கள் பயந்துடுற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அது வந்து நார்மலான ஒரு அதிர்ச்சி தான். என்ன அப்படின்னா, ஒரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மாயா பூர்ணிமாவுக்கு சேர்ந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன் அப்படின்ற பேரில் கிட்டாரில் அவங்க இடத்துக்கு வர வச்சு அவங்க மூலமாக ஒரு நல்ல பாட்டு பாடி நல்லா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அசத்திட்டாங்க. ஸோ அவங்களும் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அதில் மாயா ஒரு டிஷர்ட் போட்டிருந்தாங்க, அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவங்கள அப்படியே டினோட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, கிறுக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பக்காவாக இருந்தது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து பூர்ணிமா வந்து பார்த்தீங்கன்னா மாயா பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக வந்து பேசினது, அவங்க ரெண்டு பேரும் பாட்டு பாடினது, அந்த ஒரு மூமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டாப்ளிஷ் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ மாயா பூர்ணிமா மா பூ உள்ளே மட்டும் இல்லைடா வெளியே வந்தாண்டாங்க அப்படின்ற மாதிரி வேறு மாதிரி போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கொண்டாட்டம் நிகழ்ச்சி பிப்ரவரி பத்தாம் தேதி வந்து ஷூட்டிங் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அப்படி டெலிகாஸ்ட் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு ஒரு வாரத்தில் பண்ணிடுவாங்க, ஒரு வாரம் ரெண்டு வாரம். ஸோ மேக்ஸிமம் பிப்ரவரி மூணாவது வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டெலிகாஸ்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஜியோ சினிமா அடுத்த சீசன் பிக் பாஸ் வந்து ஹோஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. டிஸ்னி ஹாட் ஸ்டாருக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா அம்பானி அவர்கள் வந்து வாங்கிட்டாராம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஜியோ சினிமாவில் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஐயா ஹாட் ஸ்டார்லேயே பார்த்து பழகிட்டு ஜியோ சினிமாவில் வந்து ஐபிஎல் பார்க்குறதுக்கே கடுப்பாக இருந்தது, இதில் பிக் பாஸ் வேறையா அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு வந்து தோ தோணுது. பட் அதுதான் உண்மை. வெயிட் பண்ணி பார்க்கலாம், அது வந்து கை மாறிச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அண்டா காகசம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டீம் பி விஷ்ணு, ரவீனா மற்றும் தினேஷ், அப்புறம் அக்ஷயா, அனன்யா இவங்களாம் வந்து அந்த டீமு. ஸோ உள்ளே வந்து இதுதான் விசித்ரா வந்து சண்டை போட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல அந்த ப்ரோக்ராமு. ஸோ ப்ரொமோஸ்லாம் வந்துருச்சு, பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. டீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை முடிந்தால் அதை வந்து நம்ம ரிவ்யூ பண்ணலாம். அந்த ப்ரோக்ராம் வந்து அண்டாகா கசம் ஒரு கேம் ஷோ மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க போல தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? இது ஒரு பக்கம். அடுத்து நூற்றி ஐந்து நாட்கள் அர்ச்சனா, இதை கண்டிப்பாக நம்ம பேசி ஆகணும். நூற்றி ஐந்து நாட்களா என்னப்பா சொல்கிற அப்படின்றீங்களா? இல்லை இல்லை, நூற்றி ஐந்து நாட்கள் இல்லை.
எழுபத்தைந்து நாட்கள். ஸோ வைல்டு கார்டில் ஒருத்தவங்க வந்து டைட்டில் வின் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாபெரும் ஒரு இது இருந்துச்சு, எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் வந்து தவிடு பொடியாக்கிட்டாங்க. முடியும்டா, வேறு லெவலில் வச்சுட்டு வந்தால் பயங்கரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கான்ஃபிடென்ஸ், அவங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிங்கிங் ஸ்கில்ஸ், அவங்களுடைய டேலண்ட்டு அதெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. முதல் மூன்று வாரம் அர்ச்சனாவுடைய கேம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பல பேரால் ஈர்க்கப்பட்டது. முதல் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து அழுதுட்டு இருந்தால் கூட அடுத்து ஒரு பவுன்ஸ் பேக் ஆகி அவனை எல்லாத்தையும் வந்து செதறடிச்சு கதற விட்டு செதற விட்டு அப்படின்ற மாதிரி ஓட விட்டு ஒரு மூன்று வாரம் அவங்களுக்கான அந்த ஒரு ஸ்பேஸை எடுத்து அர்ச்சனா அப்படிங்கிறது பிரதீப் போனாலும் நாங்கள் அர்ச்சனாவுக்கு ஒரு வாக்களிப்போண்டா அப்படின்ற மாதிரி மக்கள் மனதில் வந்து ஒரு எண்ணங்களை வந்து விதைத்து வேறு லெவலில் அறுவடை பண்ணிட்டாங்க அந்த மூணு வாரத்திலே. அதிலே தெரிஞ்சிச்சு டைட்டில் வின்னர் அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து சும்மாவே ஒரு அப்பப்போ வந்து பேசிட்டு இவனுங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட விடல, டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்க்லாம் வந்து ஆட விடல. ஸோ அப்படி இருந்தும் அவங்களுடைய பங்களிப்பு பார்க்குறப்பெல்லாம் பாட்டு பாடிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு டான்ஸ் ஆடிட்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு அங்கங்கே ஒரு சின்ன சின்ன ஃபைட்ஸ் வந்து போட்டுட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா நிறைய பேருக்கு நெகட்டிவ்ஸ் இருந்ததுனால அர்ச்சனாவுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு வின் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். மாயா பூர்ணிமா இவங்கெல்லாம் வந்து ஜெயிக்க முடியாதுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. நடுவில் தினேஷ் மட்டும்தான் கொஞ்சம் வந்து வர்ற மாதிரி இருந்துச்சு, விச்சுமாவும் வந்து வர மாதிரி இருந்துச்சு அவங்களுக்கு போட்டியாக. பட் அவங்க ரெண்டு பேரையும் வந்து ப்ரில்லியண்ட்டாக ஹேண்டில் பண்ணிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை போடுற மாதிரி கொண்டு போயிட்டு தினேஷும் விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடே கான்சன்ட்ரேட் பண்ணதுனால அர்ச்சனா தொடவே இல்லை. அர்ச்சனாவுக்கு அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போயிடுச்சு. ஸோ அவங்களுடைய சிங்கிங், டான்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல். ஸோ அதுக்காகவே நிறைய கூட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பார்த்ததெல்லாம் வந்து இருந்துச்சு. அர்ச்சனா வந்திருக்காங்க நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து முதல் அதுக்கடுத்து ஒரு லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு வாரம் வந்து இந்த ஃபேமிலி வந்த உடனே அவங்க சொன்ன உடனே அதை கேட்டு அவங்க வந்து சண்டை போடாமல் சில விஷயங்களை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி சரி ஓகே நம்ம இப்படியே போயிடலாம் அப்படின்ற மாதிரி அதை கேட்டு ஒரு கேம் வந்து ஆடினாங்க. ஸோ அது வந்து வெளியே நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு, நிறைய பேர் சொல்ல முடியாது, சில பேருக்கு வந்து என்னடா அது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. அர்ச்சனா என்ன இப்படி ஆகிட்டாங்க. அதே மாதிரி மாயாவுக்கு போய் கடைசி நேரத்தில் போய் வாங்க வாங்க கை அனுப்பிக்கிறேன் கால் அனுப்பிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க கூடயே வந்து இருந்தது வந்து நிறைய பேருக்கு பேக் ஆயிடுச்சு. ஆனாலும் அது ஓட்டிங்கில் வந்து எதுவும் வந்து சேஞ்ச் பண்ணல. ஏன்னா அந்த ஆட்டம் அந்த மொதல் மூணு வாரம் அர்ச்சனா அந்த ஆட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்களா, அது எவனாலையும் வந்து தடுக்க முடியல. அது வந்து மக்கள்கிட்ட அவர் வந்து பிடிச்சதுனால அவங்கள வந்து அசைக்க முடியாத அளவுக்கு அந்த மூன்று வாரம் கடைசியாக யார் ஸ்கோர் பண்ணாலும் சரி நான் தாண்டா ஹீரோயின் இந்த பிக் பாஸுக்கு அப்படின்ற மாதிரி கடைசி வரைக்கும் போய் கப் எடுத்து கடைசி அவங்கள வந்து டவுன் பண்ணுறதுக்கு பிஆர் மேட்ரு எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, என்ன மேட்ரு எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, நான் வாயவே திறக்க மாட்டேன்டா, என் கேமை நான் ஆடிட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி கடைசி வரைக்கும் யாரை பற்றியும் புரணி பேசாமல் கடைசி வரைக்கும் அவங்களுடைய டேலண்ட்டை வந்து ஷோகேஸ் பண்ணி மிச்சம் எவனையும் வந்து புட் டவுன் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பேக் பைட்டு காசிப்பிங் இதெல்லாம் வந்து எதுவும் பண்ணாமல் சூப்பராக இந்த கேமை கேமாக ஆடி அணுகி கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நின்று ஒரு பெண்ணாக செகண்டாக ரித்விகா அடுத்து ஜெயிச்ச பெண்மணி அப்படின்ற ஒரு அந்தஸ்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பெறுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ வெல்டன் அர்ச்சனா அப்படிங்கிறது தான். ஏன்னா அர்ச்சனா இல்லைனா அந்த சீசன் வந்து இருந்திருக்குமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இல்லை. ஏன்னா அவங்களாம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் தான், கண்டிப்பாக இல்லைன்னு சொல்ல முடியாது. Because she is very confident. அவங்களுக்கு வந்து கப்பு எடுக்கணும், கப் எடுக்கல அது இல்லை கான்ஃபிடென்ட் இல்லைனா கூட நான் நல்லா ப்ரெசென்ட் பண்ணணும், இந்த பிக் பாஸ் வந்துட்டேன், தோத்துட்டு நான் வெளியே ஓடக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு வைராக்கியம் இருந்தது. ஸோ அதுதான் கடைசி வரைக்கும் அவங்கள கொண்டு வந்து கப் எடுக்க வச்சது அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.